நம்முடைய ஜோதிட நண்பர்களுக்கு வணக்கம். எல்லாருக்கும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, கோகுலாஷ்டமி வருது, ஜென்மாஷ்டமிக்கு என்ன பதிவு போடுறீங்கன்னு. போன வருஷமே போட்டிருந்தோம். பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் ஸ்ரீமன் நாராயணன் அவதாரம் செய்த தினம் தான் வந்து இந்த கோகுலாஷ்டமி, ஜென்மாஷ்டமி அப்படின்றது. பிரபு ஸ்ரீராமர் வந்து திரேதாயுகத்தில் நவமியில் அவதாரம் பண்ணார். பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் வந்து அஷ்டமியில். ஏன்னா இந்த ரெண்டு திதியுமே நம்ம ஆளுங்க வந்து வெறுத்துருவாங்க. அஷ்டமி நவமினாவே வந்து இன்னைக்கு காலத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம வழக்கத்தில் அஷ்டமி இன்னைக்கு, நாளைக்கு நவமி அப்படின்வாங்க. அது நல்ல திதிங்கிறது அது புரிஞ்சுக்கல மக்கள். பகவான் ஸ்ரீராமர் என்ன செய்கிறாருன்னா நவமியில் அவதரிக்கிறாரு. சித்திரை மாதம், அதாவது சைத்திர மாதம் சூரியன் உச்சத்தில் இருக்கும்போது பகலில். ஸ்ரீகிருஷ்ணர் பகவான் என்ன செய்கிறாருன்னா நடு இரவுல அவதரிக்கிறாரு. அதாவது தேய்பிர அஷ்டமி, சந்திரபவன் தேஞ்சிக்கிட்டு வரும்போது அவர் அவதரிக்கிறாரு. இந்த ரெண்டு திதியுமே ரொம்ப நல்ல திதி. ஆனால் மக்கள் ஒதுக்குறாங்க. அப்போ அந்த விதி இருக்கிறவங்க மட்டும்தான் அந்த திதியில் நற்காரியம் பண்ணுறதா நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன் அந்த அஷ்டமி நவமி திதி வந்து ரெண்டு திதியுமே போய் ஸ்ரீமன் நாராயணன்ட்டு போய் வைகுண்டத்தில் போய் கேட்டிருக்கு, எங்களையே மக்கள் ஒதுக்குறாங்க, திருதியெல்லாம் மக்கள் நல்லது செய்கிறாங்க, பஞ்சமியில் செய்கிறாங்க, பௌர்ணமியில் செய்கிறாங்க, அமாவாசையில் செய்கிறாங்க, எங்கள் திதியை மட்டும் ஏன் ஒதுக்குறாங்க அப்படின்னோடனே, அவ்வளோதானே நானே வந்து பிறந்துடுறேன் அப்படின்றாரு. அவங்க திதியில் வந்து அப்போ அப்புறம் பகவான் என்ன செய்கிறாரு, ஸ்ரீராமர் நவமியில் பிறந்துடுறாரு. ராமநவமி நம்ம கொண்டாடுறோம். அதுக்கப்புறம் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் சரி இந்த திதியை விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அஷ்டமியில வந்து அவதாரம் பண்றாரு துவாபர யுகத்துல. அவர் பிறந்தது திரேதா யுகத்துல, இவர் பிறந்தது துவாபர யுகத்துல. ஸ்ரீகிருஷ்ணர் பிறந்தது துவாபர யுகத்துல, ஸ்ரீராமர் பிறந்தது திரேதா யுகத்துல. அப்போ இந்த ரெண்டு திதியுமே நல்ல திதிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா அவரே வந்து பிறந்துட்டார்ல அப்படின்னு. நவமியில பிறக்கிற எல்லாருமே வந்து கஷ்டப்படுவாங்களா? நவமியில செய்யக்கூடிய காரியங்கள் வந்து தடையாகுமான்லாம் கிடையாது. இருக்கிற திதியல்ல 15 திதியுமே நல்ல திதி. வளர்பிற திதி, தேய்பிற திதியும் நல்ல திதி தான். அந்த தேய்பிற திதி நவமியில எத்தனையோ லட்சக்கணக்கான குழந்தைகள் பிறக்கும். அத்தனை குழந்தைக்கும் வாழ்க்கை சரியில்லாமல் பெருமான்றது தவறு, அப்படி நினைக்கக்கூடாது. சரி, அது இருக்கட்டும். அதை தவிர்த்து இனிமேலாவது அஷ்டமி நவமி இந்த திதியை வந்து எல்லா மக்களும் பயன்படுத்தணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். இந்த அவதாரதின்னு சொல்றோம்ல, அது வந்து கீழிருப்பவனை மேலிருப்பவன் கைதூக்கி விடுவது. நம்ம கிராமத்து வழக்கப்படி சொல்றதுன்னா பள்ளத்தில் கிடப்பவனை மேட்டில் இருப்பவன் கைதூக்கி விடுவது, இது அவதாரதின்னு சொல்லுது. அவதாரதி அவதாரதினா இதுதான், மேலிருப்பவன் உயர்ந்தவன் அப்படின்றதான் இது. இந்த 9 கலையக்கூடிய 9 கலை, அதாவது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 6வது கலை, சித்தர்களுக்கு 7வது கலை, தேவர்களுக்கு 8வது கலை. அவதார புருஷர்களாகிய ஸ்ரீராமர், நரசிம்மர், அப்புறம் வந்து ஸ்ரீகிருஷ்ணர், வாமனர், இவங்க எல்லாருமே வந்து ஏதாவது 9 கலை உடையவங்க. 10ன்றது கலை கிடையாது, அதுக்கப்புறம் இறைவன் தான். அவரே வந்து அவதாரம் எடுக்கிறாரு. இப்போ ஸ்ரீகிருஷ்ணர் என்ன செய்றாரு, இந்த துவாபர யுகத்துல பூமி மாதாவுடைய வேண்டுதலின்படி இந்த பூமியின் பாரத்தை குறைக்கிறதுக்காக, ஏன்னா அன்னைக்கு ஆணாதிக்கம் அதிகமாக இருந்தது, பெண்களை கொடுமைப்படுத்தினது இந்த ராஜாக்கள்லாம் சேர்ந்து, சிந்து நாடு, கலிங்க தேசம் அப்படிலாம் நிறைய நாடுகள் இருந்தது, சின்ன சின்ன குட்டி குட்டியாக. அவங்களாம் வந்து ஆதிக்கம் செலுத்தினாங்க, மக்கள் கஷ்டப்பட்டாங்க. அப்போது இவர் அவதாரம் எடுத்து இவங்கெல்லாம் அழிக்கிறதுக்காக இந்த பூமியில பிறப்பெடுக்கிறாரு. மதுரால அவதாரம் பண்றாரு, திருவவதாரம் நடு இரவுல தேவகி மாதாவுக்கும் வசுதேவருக்கும். அப்புறம் மதுராலே வந்து கோகுலத்துக்கு வராரு. மதுரால இருந்து நடு இரவுல யமுனா மாதாவோட உதவியோட வந்து சேர்ந்துடுறாரு. அஷ்டபுஜ தேவி வந்து இவரை கொண்டு வந்து சேர்த்துருது வசுதேவர் மூலமா. அதன் பிறகு துவாரகைக்கு போறாரு. கம்ச மன்னரை கொண்டுட்டு நிறைய அரக்கர்களை கொல்றாரு. பூதனா, காக்காசுரன், நிறைய பேர், பயாசுரன், நிறைய பேரை கொண்டுட்டு துவாரகையில போய் ஆள்றாரு. இப்போ இந்த கலியுகத்துல களி பிடிக்காத ஒரே இடம் துவாரகை தான். இன்னைக்கு கடலுக்கு அடியில் இருக்கு. போன பேட்டு துவாரன்னு ஒன்று இருக்கு, குஜராத்தில் இருக்கு, பார்க்கலாம் போய். பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் ஸ்ரீமன் நாராயணன், லட்சுமி நாராயணன். அப்போ அவர் அவதாரம் எடுத்து நம்ம எல்லாம் காப்பதற்காக நமக்கு கீதை அப்படின்ற ஒரு கீதா அமிர்தத்தை கொடுக்குறாரு, பகவத்கீதை. நம்ம இப்போ நீதிமன்றத்துக்கு போனோம்னா நான் சொல்வதெல்லாம் உண்மை, உண்மையை தவிர வேற ஒன்றும் இல்லைன்னு சொல்லி சத்தியம் பண்றோம்ல, அதுதான் கீதைன்னு சொல்றது, பகவத்கீதை. 700 ஸ்லோகங்கள் இருக்கு. அந்த ஸ்லோகத்துல உள்ளது அத்தனை தர்மம் சார்ந்தது. அப்ப இந்த கலியுகத்துல அவர் என்ன செய்யறாருன்னா, கலியுகம் பிறக்கிறதுக்கு ஒரு 120 வருஷம் முன்னாடி அவதரிச்சிடறாரு. அதுக்கு முன்னாடி துவாபர யுகம் இல்லையா? இந்த 36 ஆண்டுகள் இருக்கு. அப்பதான் அவர் வந்து இந்த யுத்தத்தை நடத்தி குருட்சேத்திர போர். இப்போ ஹரியானா போனோம்னா நம்ம ஹரியானா போய் பார்க்கலாம். ஹரியானா அங்கதான் குருட்சேத்திர போர் நடந்தது. அங்கே பான தீர்த்தம்னே ஒரு தீர்த்தம் இருக்கு. அர்ஜுனை வந்து தன்னுடைய குதிரைகளுக்கு தண்ணீர் வேண்டி ஒரு பானத்தின் மூலமாக பாதாள கங்கையை வர வச்சாராம். இன்னைக்கு போனோம்னா பார்த்தோம்னா அப்போ தெரியும். இப்போ பகவான் ஸ்ரீகிருஷ்ணருடைய அந்த அவதாரம் வந்து மதுரால் நடந்தது. அப்புறம் கோகுலத்தில் இருக்காரு. இப்போ கோவர்ணர் திரிய நம்முடைய ஒருத்த விரலால் தூக்குவார் அந்த மலைக்கு. அது நிறைய பெரிய கதையெல்லாம், ஆமாம், அதெல்லாம் போனால் லாங்காக போயிடும். மகாபாரதம், ஸ்ரீமத் பாகவதம், அதன் பிறகு பகவத்கீதை, இந்த மூணுமே பிறந்தது எப்பன்னா இந்த துவாபர யுகத்தில் பகவான் ஸ்ரீகிருஷ்ணனுடைய அருளால கிடைச்சது. இவர் அவதாரம் பண்றாரு எங்க? மதுரால. வசுதேவருக்கும் தேவகி மாதாவுக்கும் அவதாரம் பண்றாரு, பிறக்கிறாரு. ருக்மணி மாதா வந்து நகரி அப்படின்னு சொல்லி இப்போ மகாராஷ்டிராவில் ஒரு இடம் இருக்கு, அங்கதான் அவங்க அவதாரம் பண்றாங்க. எப்படி சீதாமா வந்து நேபாளில் வந்து ஜனக் போன்ற இடத்துல அவதாரம் பண்ணாங்களோ, பிரபு ஸ்ரீராமர் வந்து அயோத்தியில் அவதாரம் பண்ணாரோ, அதுபோல இவர் மதுராலையும் அம்மா வந்து மகாராஷ்டிராவில் வந்து நகரி அப்படின்ற ஒரு இடத்துல இப்போ போனோம்னா பார்க்கலாம் நம்ம. ருக்மணி அம்மாவோட கோயில் இருக்கும், அது பேர் குண்டினபுரம்னு பேர். இந்த குந்தி தேசம்னு சொல்றது. அந்த தேசத்துல தான் வந்து அவதாரம் பண்றாங்க. அதன் பிறகு அவர் துவாரகையிலிருந்து போய் ருக்மணி அம்மாவை திருமணம் செய்கிறாரு. அதெல்லாம் ஒரு பெரிய கதை. முக்கியமாக நம்ம குழந்தைகளுக்கு ஸ்ரீகிருஷ்ணருடைய பாலகிருஷ்ணருடைய வேஷம் போட்டு அவங்கள வந்து நம்ம ஸ்ரீகிருஷ்ணராக பாவிச்சு நம்ம வணங்குறது, வீட்டில் பால் பாயாசம் கல்கண்டு பொங்கல்லாம் செஞ்சு அவருக்கு நெய்வேதனம் பண்ணிட்டு நம்ம சாப்பிட்றது ரொம்ப விசேஷம். பொதுவாக நம்ம சாப்பிடும்போது கிருஷ்ணா அர்ப்பணம் அப்படின்னு சொல்லி யார் சாப்பிட்றாங்களோ அது அமிர்தமாக மாறிடும் அப்படின்றதான் பகவான் ஸ்ரீகிருஷ்ணருடைய தாத்பரியம். எப்போவுமே சாப்பிடும்போது ஸ்ரீ கிருஷ்ணா அர்ப்பணம். சில பேர் பாருங்க ராமா அர்ப்பணம் சொல்லுவாங்க, சில பேர் முருகா அர்ப்பணம், சில பேர் சிவா அர்ப்பணம் சொல்லுவாங்க. அகத்திய மகரிஷி சிவா அர்ப்பணம்னு சொல்லுவார். எது சாப்பிட்டாலும் அவங்கவுங்க இஷ்டத்துக்கு. இதில் கிருஷ்ணா அர்ப்பணம் சொல்றது ரொம்ப விசேஷமானது. இதைத்தான் குசேலர் சொல்லுவார், எது சாப்பிட்டாலும் கிருஷ்ணா அர்ப்பணம் சொல்லி. அப்போ அது அமிர்தமாக மாறிடுறது அப்படின்றத ஐதீகம். பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் பலராமர் அவதரித்தது ஆதிசேஷன் அனந்தசேனன், அவருக்கு அண்ணனா அவதரிக்கிறாரு. அந்த திரேதாயுகத்தில் வந்து லட்சுமணனா அவதரிக்கிறாரு. இதில் வந்து பலராமரா அவதரிக்கிறாரு. அதான் பலராம கிருஷ்ணர்கள்னு சொல்லுவாங்க, கிருஷ்ண பலராமன் சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட பகவான் ஸ்ரீமன் நாராயணன் நம்ம பூமியில் அவதரித்த நாள் புனிதமான நாள். இப்போ கலியுகத்துக்கு பக்கத்தில் அவர் அவதரிச்சது. இப்போ 5120 வருஷம் தான் ஆகுது. பஞ்சாங்கப்படி பார்த்தோம்னா கலியுகம் ஆரம்பித்து இப்போ குழந்தை இப்போ தான் தவந்துக்கிட்டு இருக்கு. இப்போவே இவ்வளோ பொய் புரட்டு எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கு பூமியில். இன்னும் அது வளர்ந்து இன்னும் அது இளவட்டமாகி வயசாகும்போது தர்மம் ரொம்ப தலைகுனிஞ்சு போயிடும். அதன் பிறகுதான் கல்கி அவதாரம் எடுப்பார். எடுத்து நம்ம பூமியை காக்க வருவார். காக்கும் கடவுளான ஸ்ரீமன் நாராயணன் அந்த மாதிரி அவதாரம் எடுத்த நாள் தான் இந்த ஜென்மாஷ்டமி, அஷ்டமின்னு சொல்றது. சந்திர பகவானுடைய நட்சத்திரமான ரோகிணி நட்சத்திரத்துல அவதாரம் பண்றாரு. ரோகிணி நட்சத்திரங்கிறது சந்திர பகவானுடைய நட்சத்திரம், காலபுருஷனுக்கு இரண்டாவது வீட்டில் உள்ள ரிஷபத்துல. அந்த ரோகிணி நட்சத்திரம் எப்போ வருதுன்னா 17ஆம் தேதி வருது. ஆனா ஜென்மாஷ்டமி எப்போ வருது? 16ஆம் தேதி. ரெண்டுமே அடுத்தடுத்து வருது. ஏன்னா பகவான் ஸ்ரீகிருஷ்ணன் அவதாரம் பண்ண அந்த பஞ்சாங்கம் நமக்கு யாருக்கும் கிடைக்காது. ஏன்னா அது வேற யுகம், அது வந்து துவாபர யுகம், இப்போ நடக்க கலியுகம். அந்த பஞ்சாங்கம் நமக்கு கிடைக்காது. இருந்தாலும் ஆவணி மாதம் வரக்கூடிய இந்த ஜென்மாஷ்டமி, கோகுலாஷ்டமி, கோகுலத்தில் வந்தவன், பசுக்களை காப்பவன் கோவிந்தன், அவர் பேரே இருக்கு. அதாவது முரளிதரன் ஒரு பேர் இருக்கு அவருக்கு. ஸ்ரீகிருஷ்ண கோவிந்த ஹரே முராரி. முராரி அப்படின்ற ஒரு அரக்கனை வதம் செய்ததால் நாட்டுக்கும் வீட்டுக்கும் ரொம்ப கஷ்டம் கொடுத்துக்கிட்டு இருந்ததுனால மக்களுக்கு வந்து அவனை அழிச்சார் முரளிதரன்றவன், அதாவது முராரின்றவனை. அதனால ஒரு பேர் முரளிதரன் வந்துச்சு. அதாவது ஸ்ரீகிருஷ்ண கோவிந்த ஹரே முராரி. இந்த கிருஷ்ணன் சொல்றோம்ல, கிருஷ்ண பூமின்னு அர்த்தம் சமஸ்கிருதத்துல. கிருஷ்ணன் பூமியை காப்பவன், அதனாலதான் அவர் பேர் கிருஷ்ணன்னே பேர். ஸ்ரீ கிருஷ்ணன், ஸ்ரீஹினா மகாலட்சுமி தாயார். எப்போ ஒரு பேர் வச்சிருப்பாங்க ஸ்ரீன்னு சொல்லி, ஸ்ரீ லதான்னு வச்சிருப்பாங்க, சிறந்த பேர். ஸ்ரீ சுசீலான்னு பேர் வச்சிருப்பாங்க, இது ஒரு சிறந்த பேர். இதெல்லாம் சௌசல்யம்னு சொல்றது, சௌபாக்கியம் சொல்றது. இந்த ஸ்ரீன்னு வந்துட்டாலே மகாலட்சுமி அப்படின்றதான் ஸ்ரீஹி அப்படின்றது. இந்த ஸ்ரீ ஸ்ரீன்னு சொல்றது வந்து புனிதமான வார்த்தை. ஏன்னா மகாலட்சுமி தாயாருடைய அந்த மூல மந்திரத்துக்கு உண்டான அந்த பீஜ மந்திரமே வந்து ஸ்ரீம் அப்படின்றது. இந்த ஸ்ரீம்னா மகாலட்சுமி தாருடைய இந்த மந்திரம். அது வந்து பீஜா மந்திரத்துல ஸ்ரீஹிம் வரும். ஸ்ரீம் ஸ்ரீம் சொன்னோம்னா மகாலட்சுமி தாயாருடைய அந்த கடைக்கண் பார்வை அவங்களுக்கு கிடைக்குமா. இப்போ லட்சுமி நாராயணன் அவதாரம் பண்றதுதான் இந்த கோகுலாஷ்டமி, இந்த ஜென்மாஷ்டமின்னு சொல்றது. நல்ல திதி. இந்த திதி வந்து பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் தன்னுடைய மந்திர சக்தியை, தன்னுடைய மாயா சக்தியை பயன்படுத்திய முழு அவதாரம் இது கலியுகத்துக்கு முன்னாடி. அப்போ அர்ஜுனன் கேட்குறாரு, கிருஷ்ணா நீ ஏன் தப்பு பண்ற அப்படின்னு. கர்ணனை கொல்லும் போது ஏன் அப்படி கொண்ட, பீஷ்மாச்சாரியார் ஏன் அப்படி கொண்ட அப்படின்னு சொல்லி. அர்ஜுனா, இது கலியுகத்துக்கு பக்கத்துல இருக்கும். சில நேரங்களில் தர்மத்தை காப்பதற்காக அதர்மம் எனும் தண்டத்தை கையில் ஏந்த வேண்டியிருக்கு அர்ஜுனான்னு சொல்லுவாரு. அதர்மம் எனும் தண்டத்தை கையில் ஏந்தலாமா? இந்த பூமிக்கு யாரெல்லாம் கெடுதல் பண்றாங்களோ அவங்கள கொலை செய்யலாம்னு சொல்றாரு. இதைத்தான் வேதநாயகன் ஐயா அவரே சொல்றாரு. பூதநாயகன் யாருன்னா அவர் பரமசிவனார். இவர் வேதநாயகன், வேதங்களை வகுத்தது இவர் தான். பார்க்கடல் நாயகன் பரந்தாமன் அப்படின்னு. இந்த கலியுகத்துல அதுக்கப்புறம் நம்ம கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லி திருப்பதி பகவான் அவதாரம் பண்ணாரு. இந்த கலியுகத்துல என்ன பிரச்சனைன்னு கேட்டா வியாதி, வெக்க, எதிரி, அதுக்கப்புறம் வந்து கடன். இதுல இருந்து வெளியில வர்றதுக்காக இவர் அவதாரம் பண்ணாரு. நின்றுகிட்டே இருக்காரு. இன்னும் 4 லட்சம் வருஷம் நின்றுட்டே இருப்பாரு. யாரு? திருப்பதி பகவான். ஏற்கனவே சொல்லியிருப்பேன், வெங் என்றால் கொடிய பாவம், கடா என்றால் அதை அழிப்பவன். அதான் திருவேங்கடன். இந்த வேங்கடன் சொல்றதுக்கு அர்த்தம் அதுதான். இந்த கலியுகத்துல நம்முடைய பாவங்களை அழித்து புண்ணியத்தை சேர்ப்பவன் யார்? புண்ணியன் ஆவியார்னா இவர் தான். இந்த கலியுகத்தில் நமக்காக நின்றுக்கிட்டே இருக்காரு. திருப்பதி போனோம்னா நின்றுட்டே இருப்பார். பெருமாள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா சயனிச்சிருப்பாரு. ஆனால் ஒரு சில இடங்கள் நின்றுட்டே இருப்பார், நமக்காக நிற்கிறாரு. இந்த கலியுகத்தில் மனிதர்கள் கடைபடக்கூடாது, எதிரி தொல்லை இருக்கக்கூடாது, நோய்கள் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நமக்காக காப்பாற்றுறதுக்காக நிற்கிறாரு. நம்ம அதை பயன்படுத்திக்கிறது இல்லை. திருப்பதிக்கு போய் எப்படி வணங்கணும், அவரை என்ன செய்ய, என்னென்ன எந்த இடத்த போகணும்னு யாருக்கும் தெரியல. நேராக போகிறது, கொடைக்கானல் போன மாதிரி நேராக போய் அவருக்கு ஒரு வணக்கம் போட்டு வந்துடுறது, லட்டை வாங்கிட்டு. இதுதான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால தான் நம்ம கஷ்டப்படுறோம். திருப்பதி போயிட்டு வந்தால் திருப்ப ஏற்படல, திருப்ப ஏற்படலைன்னா இதுதான் காரணம். இந்த பகவான் ஸ்ரீகிருஷ்ணருடைய இந்த நாளை வந்து ஸ்ரீமன் நாராயணனுடைய நாமத்தை சொல்லுங்க. அதுல தேவகி நந்தனகா அப்படின்னு ஒரு நாமம் வரும், வசுப்பிரதான் வரும், இந்த வாசுதேவான்னு வரும். இந்த மாதிரி நாமங்கள்லாம் வந்து இந்த ஸ்ரீகிருஷ்ணருக்காக கொடுத்தது. இப்போ பார்த்த சாரதியா திருவல்லிக்கேணியில் இருக்காரு, காளமேக பெருமாளா திருமூர்ல இருக்காரு, அழகர் மலையானா சீனிவாச பெருமாளா அலரூரில் இருக்காரு, திருமாலிருஞ்சோலையில்.
அதே போல ஸ்ரீ ரங்கத்துல ரங்கநாத பெருமானா இருக்காரு, திருப்பதியில வேங்கடவனா இருக்காரு. இப்படி 106 திவ்ய தேசம் பூமியில இருக்கு. இதுல தஞ்சாவூரை சுத்தியே சோழ நாட்டு திருப்பதிகள்னு சொல்லி 40 இருக்கு, கேரளால 13 இருக்கு. அந்த மாதிரி அயோத்தியா ஒரு திவ்ய தேசம், பத்ரிநாத் ஒரு திவ்ய தேசம், துவாரகா திவ்ய தேசம், அவர் பேரே துவாரகாதீசன்னே பேரு. மதுரா ஒரு திவ்ய தேசம். இப்படி ஒவ்வொரு திவ்ய தேசத்திலையும் சேவை சாதிக்கிறாரு. இப்போ இந்த ஜென்மாஷ்டமி அன்று பகவான் ஸ்ரீகிருஷ்ணரை வணங்குவவங்களுக்கு சகல செல்வமும் ஐஸ்வர்யமும் கிடைக்கும்ன்றது ஐதீகம். எவர் ஒருத்தர் ஸ்ரீமன் நாராயணனை வணங்குறாரோ, பெருமாளை வணங்குறாங்களோ, அவங்களுக்கு இயற்கையிலேயே மகாலட்சுமி தாருடைய கடாட்சம் கிடைச்சிரும், கண்டிப்பா கிடைக்கும். அவருடைய நாமங்களை வந்து நம்ம சொல்றது, அதான் விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்றோம்ல, 1000 நாமங்கள் இருக்கு அவருக்கு. அதுல ஒரு சில நாமங்களை சொல்லலாம். ஒரு கடுமையான நாமங்கள் இருக்கு. அதை வந்து பீஷ்மாச்சாரியாரே வந்து சகாதேவனுக்கு கொடுப்பாரு. கேசவாய நமக, மாதவராய நமக, கோவிந்தாய நமக, விஷ்ணுவே நமகன்னு நிறைய நாமங்கள் இருக்கு. நீங்களே பார்த்துக்கிறங்க, எடுத்து பார்த்துக்கிறங்க. முக்கியமாக பகவத்கீதையை பாராயணம் பண்றது, குழந்தைகளுக்கு ஸ்ரீகிருஷ்ணரை வேடமிட்டு, அதாவது பாலகிருஷ்ண வேடமிட்டு அவங்கள வணங்குறது, அவங்கள வந்து நம்ம சேவிக்கிறது, இதெல்லாம் விசேஷமானது. ஸ்ரீகிருஷ்ணர் வந்ததா ஐதீகம். காலில் வந்து சந்தனத்தெல்லாம் வச்சு வீட்டுக்குள்ளே அந்த கால் தடம் படுற மாதிரி அதெல்லாம் பண்ணுவாங்க. அவருக்கு கல்கண்டு சாதம், பால் பாயசம் பண்ணலாம். மகாலட்சுமி தாயார் ரொம்ப பிடிக்கும். கல்கண்டு சாதம் பண்ணலாம், பண்ணி நைவேத்தியம் பண்ணிட்டு சாப்பிட்றது. இந்த அஷ்டமி அன்று நம்முடைய காரியங்கள் தடங்கள் இல்லாமல் இருக்கிறதுக்கு, செல்வ வளம் பொழியறதுக்கு பகவான் ஸ்ரீகிருஷ்ணரை வணங்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இப்போ கலியுகத்துக்கு முன்னாடி இருந்தவர், ஏன்னா கலியே சொல்றாரு பகவான் ஸ்ரீகிருஷ்ணர்கிட்ட. கிருஷ்ணர் சொல்றாரு, என்ன கலி உன்னுடைய யுகம் வந்துருச்சு, நீ ஏன் வேலை செய்யாம இருக்க அப்படின்னா. நீங்க தான் படைச்சிங்க என்னைய, கெட்டதையும் நீங்க தான் படிச்சிய, நல்லதையும் நீங்க தான் படிச்சிய, இதுல இருந்து மனுஷன் வெளியே வர்றானா அப்படின்றதுக்கு தான் அவனுக்கு ஆழ்ந்த அறிவை கொடுத்தீங்க அப்படின்னு. அப்ப அவர் என்ன சொல்றாரு, ஏன் நீ இன்னமும் கோல வச்சாம இருக்கேன்றாரு. உங்களுடைய பாதகம் இந்த பூமியில இருக்கு, இந்த பூமியில உங்க பாதங்கள் இருந்தா என்னால ஒன்றும் செய்ய முடியாது, கலியோட வேலை செய்யாது. அதனால துவாரகையிலையும் மதுராலையும் களி வேலை செய்யாது. அங்க பகவானுடைய அந்த அனுக்கிரகம் அங்க இருக்கும். அதுல இந்த மதுரால வந்து பாத்தீங்கன்னா யமுனா நதியில காளிங்கன்னு ஒருத்தன் ஒரு பாம்பு அந்த யமுனா நதியை நாசம் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு, விஷமாகி இருந்துச்சு. அவர் அந்த கதம்ப மரத்துல ஏறி அதுல இருந்து குதிச்சு அந்த காளிங்கனுடைய அந்த திமிரை அடக்குவார். அவங்க மனைவிமார் கேட்டதுனால உயிரோட விட்டுருவாரு. அந்த காளிங்க நர்த்தனத்தை பத்தி நம்ம கதை படிச்சோம்னா, அந்த காளிங்க நர்த்தனம் அப்படின்ற அந்த கதையை நம்ம ஸ்மரணம் பண்ணோம்னா நமக்கு வந்து சர்ப்பதோஷங்கள் நீங்கிரும். ஸ்ரீகிருஷ்ணர் வந்து காளிங்கன் மேல நர்த்தனம் ஆடுவார். இது ஒரு முக்கியமான கதை மதுரால் நடந்தது. அதுல அந்த கதம்ப மரம், இன்னைக்கு நம்ம போனோம்னா மதுராவுக்கு போனோம்னா அந்த கதம்ப மரம் அப்படியே இருக்கு. அங்க யசோதாமாவுடைய கோவில் இருக்கு, ராதாமாவுடைய கோயில் இருக்கு.
காதல் பிரேமம்னா என்னன்னு சொல்லிக் கொடுத்தது அவர் தான். எல்லார் மேலேயும் அன்பு வைக்கிறது, அது ஆடு மாடுன்னு பார்க்காம. அவர் இறைவன் இல்லையா, காக்கிற கடவுள் இல்லையா அப்படின்னு அவர் தான் சொன்னார் தேவேந்திரன்ட்ட. இந்த பூமியில ஜனிச்ச ஒவ்வொரு ஆத்மாக்களுக்கும் ஒவ்வொரு ஜீவனுக்கும் உணவும் நீரும் என்னால் படைக்கப்பட்டதுன்றாரு. இங்க யாரும் பாகுபாடு கிடையாது, எல்லாருக்குமே நான் உணவும் நீரும் கொடுத்துருக்கேன். அதை கிடைக்க விடாம தடை பண்றவன் என்னுடைய கோபத்துக்கு ஆளாவேன்றாரு. அங்கதான் சனீஸ்வரன் போய் கோகுலத்திலிருந்து பகவான் ஸ்ரீகிருஷ்ணருடைய அந்த இடங்களுக்கு போய் அவர் அதாவது ஞானம் பெற்றதா ஐதீகம் இருக்கு கோகுலத்துல. கோகுலத்துக்கு போனாலே நம்முடைய அந்த தரித்திரம்லாம் பறந்து ஓடிரும். அங்கதான் கோசாலை இன்னமும் இருக்கு. பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் நடந்த, நின்ற, சயனிச்ச அத்தனை இடம் அங்கதான் இருக்கு. அந்த கோவர்த்தனகிரியும் அங்க மதுரால தான் இருக்கு. புனிதமான ஒரு இடம், ஒரு திவ்ய தேசம். இந்த மாதிரி அஷ்டமி, ஆனால் மாதம் மாதம் வரக்கூடிய அஷ்டமி அவருடைய திதி தான் தேய்பிறை அஷ்டமி. ஆனால் இந்த ஆவணி மாதம் வரக்கூடியது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த முறை வந்து கொஞ்சம் முன்னாடியே வந்துருச்சு. அதனால யாருமே அஷ்டமி நவமியுடைய திதியை ஒதுக்கிறாதீங்க. அந்த விதி இருக்கிறவங்க தான் இந்த திதியில நற்காரியங்கள் பண்ணி ஜெயிப்பாங்க. இதை பகவான் ஸ்ரீகிருஷ்ணரே உணர்த்துவார். நான் அஷ்டமியில தானே அவதரிச்சேன், நான் ஜெயிக்கலையா அப்படின்வார். அந்த மாதிரி தான். அதே போல நவமியில தான் அவதரிப்பார் ஸ்ரீராமர். ராமநவமின்னு நம்ம கொண்டாடுறோம். இப்பேற்பட்ட திதி, இந்த ரெண்டு திதியுமே நல்ல திதி. அஷ்டமிங்கிறது தடைகள் ஏற்படுத்தக்கூடிய திதிகள் அல்ல, நல்ல திதி அப்படின்றது. எட்டாவது நாள், அதாவது பௌர்ணமி முடிஞ்சு தேய்பிறை அஷ்டமி, ஜென்மாஷ்டமி எட்டாவது நாள். அமாவாசை முடிஞ்சு வளர்பிறை நவமி ஒன்பதாவது நாள், அது ஸ்ரீராமர் அவதரிச்சது. இந்த நாளில் வந்து பகவான் ஸ்ரீகிருஷ்ணனுடைய நாமத்தை ஒரு முறையாவது சொல்லுங்க. கேசவாய நமக, மாதவராய நமக, கோவிந்தாய நமக, ஸ்ரீ கிருஷ்ணாய நமகன்னு ஒவ்வொரு நாமத்தையும் சொல்லிக்கிட்டே வாங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏதாவது பெருமாள் கோயிலில் போய் வணங்கிட்டு வாங்க. முக்கியமாக துளசி ரொம்ப முக்கியமானது இந்த அஷ்டமி அன்னைக்கு. ரொம்ப ஸ்ரீகிருஷ்ணன் ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. துளசி மாலை சாத்தி பெருமாளை வழிபடுறது, அவருடைய நாமங்களை சொல்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. மகாபாரதத்தை பாராயணம் பண்ணுறது, இல்லை பகவத்கீதையை பாராயணம் பண்ணுறது. ஸ்ரீமத் பாகவதம் புனிதமான நூல். தர்ஷக நாகத்தால் சாபம் பெற்ற, அதாவது சாபம் தீண்டி, அந்த சர்ப்பம் தீண்டி இறக்கக்கூடிய அந்த பரிசித்த மகாராஜா ஆனந்த கட்டம் அப்படின்னு ஒரு இடம் இருக்கு ஹரித்துவாரில். அதான் மாயான்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம சப்தபுரிகள் சொல்றோம்ல, மோட்சபுரி. இங்கெல்லாம் இறந்தாக்க மோட்சம் நமக்கு. எங்க மாயா, மதுரா, காசி, அவந்திகா, துவாரகா, காஞ்சி, அயோத்தியா, இந்த இடங்கள்ல ஒருத்தர் இறந்து போனான்னா அவங்களுக்கு கண்டிப்பா நரகமும் கிடையாது, சொர்க்கமும் கிடையாது, நேர முக்தி போயிடுவாங்க. சப்தபுரிகள்னு சொல்லக்கூடிய 7 மோட்சபுரிகள்னு சொல்லுவாங்க. அதுல இந்த மாயாங்கிறது ஹரித்துவார். அங்கதான் ஆனந்த கட்டம்னு ஒரு இடம் இருக்கு. அங்கதான் சுகப்பிரம ரிஷி தன்னுடைய சீடர்களுக்கு இந்த ஸ்ரீமத் பாகவத கதையை சொன்னார். இந்த கதையை கேட்டாலே அவங்களுக்கு வந்து கடன், எதிரி, நோய் எல்லாமே போயிடும் அப்படின்றது ஐதீகம். இதை நம்ம சரியா செஞ்சோம்னா நமக்கு பிரச்சனையே வராது.
அப்படின்றதான் இதோட தாத்பரியம். பகவான் ஸ்ரீகிருஷ்ணருடைய நாமங்களை சொல்லி வழிபடுங்க, ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த அஷ்டமியை விட்டுறக்கூடாது. ஆவணி மாதம் சூரிய தேவர் வந்து சிம்ம ராசியில சொந்த வீட்டில் ஆட்சி பெறுவார். இவர் அவதரிச்சது ரோகிணி நட்சத்திரம், ரிஷபராசி. அந்த பூர்வ புண்ணியாதிபதி புதன் அங்கேயே உச்சமாயிருவார். அதான் மந்திரஸ்தானம் சொல்றது. இப்போ நம்ம ஒவ்வொரு மனிதர்களுடைய ஜாதகத்திலையும் எந்த லக்கணத்துக்கு 5ஆம் இடம் இருக்கோ அந்த 5ஆம் இடம் தான் பூர்வ புண்ணியஸ்தானம். அங்க புதனே உச்சமாவார். இவர் தான் புதன், இவர் தான் புதன் தான் இவர் அங்க உச்சமாவார். கன்னி வீட்டில் காலபுருஷனுக்கு 6ஆம் வீட்டில் உச்சமாவார். எல்லா கிரகத்தையும் தான் இஷ்டத்துக்கு உட்கார வச்சிருவார். நீ இங்கே உட்காரு, நீ இங்கே உட்காரு, ஏன்னா நிறைய எனக்கு வேலை இருக்கு, நீங்க வேறு உன் இஷ்டத்துக்கு ஆடக்கூடாது அப்படின்னு சொல்லி பெருமாள். இதே போலத்தான் ஸ்ரீராம அவதாரத்திலையும் சூரிய தேவா நீ போய் உச்சமாகு, சுக்கரதேவா நீ உச்சமாகு, சனி தேவா நீ உச்சமாகு, செவ்வாய் தேவா நீ 7ஆம் இடத்துல உச்சமாகு, குருதேவா நீ லக்கணத்திலே உச்சமாகுன்னு சொல்லி 5 கிரகத்தை உச்சமா வச்சிருப்பாரு அவர். ஏன்னா அவர் பூமியில வந்து நற்காரியம் பண்ணணும் இல்லையா, அதுக்காகத்தான் கிரகங்களை தான் இஷ்டப்படி நிர்ணயம் பண்ணுவார். பாக்கியஸ்தானத்துல போய் சுக்கிரன் உச்சம் படுறாரு, தந்தை மிகப்பெரிய கோடீஸ்வரன் மகாராஜா. கலத்திர ஸ்தானத்துல செவ்வாய் உச்சம் படுறாரு. ஆனா செவ்வாய் உச்சம் பெற்றதால், பூர்வ புண்ணிய உச்சம் பெற்றதால் நல்ல மனைவி கிடைச்சது. ஆனால் பிரிய வேண்டி வந்தது. அது 7ஆம் இடம். 7ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தா பொதுவாகவே அந்த திசை வந்தாலே கணவன் மனைவி பிரிஞ்சிருவாங்க, அது பிரச்சனையை கொடுக்கும். லக்னத்துல குரு இருந்தாரு, ரொம்ப ரொம்ப நல்லவர், நியாயமானவர், புனிதன், தயாவான் அப்படின்லாம் சொல்லலாம். லக்னத்துல சந்திரன் இருக்காரு, அழகானவர், வளர்பிறை சந்திரன். 4ஆம் இடத்துல சனி இருக்கு, கீழே தான் படுக்கணும். அதைத்தான் அவர் அனுபவிச்சாரு. அந்த 19 வருஷமும் தரையில தான் படுத்தாரு ஸ்ரீராமர். ஏன் அப்படின்னா அந்த 4ஆம் வீடாகிய கடகலக்கணத்துக்கு மகா சத்ருவாகிய சனி போய் 4ல. அப்ப கேட்கிறாரு சனீஸ்வரன் ஸ்ரீமன் நாராயணன்ட்ட, பிரபு நான் 4ஆம் இடத்துல உச்சமா இருந்தேன்னா, உங்க ஜாதகத்துல 4ஆம் இடத்துல உச்சமா இருந்தேன்னா நீங்க தரையில தான் படுக்க வேண்டி வரும்ன்றாரு. அதுக்காகத்தான் உன்னை அங்க இருக்க சொல்றேன். நான் வனவாசம் போகணும்ல, போனா தானே ராவணன் அழிக்கணும், கும்பகர்ணன் அழிக்கணும், நிறைய அரக்கர்கள் அழிக்க வேண்டியிருக்குல்ல, அவங்கெல்லாம் அந்த பூமிக்கு ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்கன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கிரகங்களுடைய அந்த போக்கையை மாற்றி வைக்கக்கூடியவர் தான் ஸ்ரீமன் நாராயணன், காக்கும் கடவுள். அவர் வந்து இந்த பூமியில 106 திவ்ய தேசத்துல சேவை சாதிக்கிறாரு. அப்பேற்பட்ட ஸ்ரீமன் நாராயண பகவானுடைய அவதாரமாகிய ஸ்ரீகிருஷ்ணரை நம்ம வணங்குறது, மாதா ருக்மணியும் வணங்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அந்த யுகத்துல வந்து சீதா மாதாவும் ஸ்ரீராமராவும் இருந்தாங்க, லட்சுமி நாராயணன். அந்த யுகத்துல துவாபர யுகத்துல வந்து ருக்மணி அம்மாவும் ஸ்ரீகிருஷ்ணா இருந்தாங்க. இதே பார்த்தீங்கன்னா கிருத யுகத்துல வந்து இவர் வந்து ஸ்ரீமன் நாராயணன் வந்து வாமன அவதாரம் எடுக்கும்போது பதுமை அப்படின்ற ஒரு நாமத்தோட அவதாரம் எடுப்பாங்க அம்மா. இவர் வந்து மனுஷ ரூபத்தோட அவதாரம் பண்ணாருன்னா தேவியாகிய மகாலட்சுமி தாயாரும் மனுஷ ரூபத்தில் இருப்பாங்க. இவர் தேவருடைய ரூபத்தை எடுத்தாருன்னா தாயும் அந்த தேவியோட ரூபத்தை எடுத்துருவாங்க. இவர் எங்கெல்லாம் போறாரோ பின்னாடியே போயிடுவாங்க. கணவனும் மனைவியும் எப்படி வாழணும் அப்படின்றதுக்கு எடுத்து காமிக்கிறது ஸ்ரீமன் நாராயண், லட்சுமி நாராயணன் தான், வேற யாருமே கிடையாது. விட்டு கொடுத்து போறது எப்படி, கணவன் மனைவியை மதிக்கிறது, மனைவி கணவனை மதிக்கிறது. இதுக்கு உதாரணம் பார்த்தீங்கன்னா நீங்கள் பஞ்சவடிக்கு போகலாம். பிரபு ஸ்ரீராமர் மாதா சீதாவுடைய திருவடியை எடுத்து காலில் முள்ளு குத்தி இருக்கு. அந்த அம்மா தூங்கிக்கிட்டு இருக்காங்க. இவர் தன்னுடைய காவி வஸ்திரத்தால தண்ணியில் நினைச்சு துடைக்கிறாரு. இப்போ போனோம்னா அந்த இடத்த பார்க்கலாம். நம்ம பஞ்சவடி நாசிக்கிட்டு இருக்கு. அங்கதான் 10 வருஷம் இருந்தா கோதாவரி நதிக்கரை ஓரத்துல. மனைவியிட்ட தோத்துக்கிட்டே இருப்பாரு, வெளியில ஜெயிப்பாரு. அவன் தான் புருஷன். இதைத்தான் ஆழ்வார்கள் சொல்றாங்க. எவன் ஒருத்தன் கட்டின மனைவிட்ட தோக்குறானோ அவன் தான் உண்மையான புருஷன், புருஷோத்தமன், உண்மையான ஆம்பளைன்ட்டாரு. கட்டின மனைவியை வந்து அடிமைப்படுத்துறவன், கட்டின மனைவியை அசிங்கப்படுத்துறவன், மனைவியை மதிக்காதவன் வந்து அவன் வந்து ஆணே இல்லைன்ட்டாரு ஸ்ரீமன் நாராயணன். அதனாலதான் லட்சுமி நாராயணன், ஜானகிராமன், பார்வதி பரமேஸ்வரர், வள்ளி முருகன், தெய்வான முருகன், இப்படி பேர் பூரா பார்த்தீங்கன்னா மனைவி வேற முன்னாடி போட்டு கணவனை பின்னாடி போட்டுருவாங்க. ஆனா நம்ம என்ன செய்யறோம், நம்ம இங்க ஆணாதிக்கம் அதிகமாகி பெண்களை மதிக்கிறது கிடையாது. அப்ப எந்த சக்தி வரும் நம்மளுக்கு? உலகத்திலேயே வந்து சக்தி மட்டும்தான் பெருசு. அது சாதாரண ஆணா இருந்தாலும் சரி, அவனுக்கு அது சக்தி இல்லைன்னா அவன் வேலை செய்ய நடக்க முடியாது, உட்கார முடியாது, பேச முடியாது. அதை தர்றது யாருன்னா பெண்கள் தான். அதை அவங்க உபயோகப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி மறைச்சு வச்சிருக்காரு. ஆனா யார் உபயோகப்படுத்துவா? அந்தந்த அமைப்பு இருக்கும்போது உபயோகப்படுத்துவாங்க. ஒவ்வொரு ஒரு பெண்ணுக்கிட்டையும் அவ்வளோ அபாரமான சக்தி இருக்கு, அதை உபயோகப்படுத்த முடியாது அவங்களால. ஏன்னா லௌகிகத்திலே மூழ்கிடுறாங்க. அப்போ இதை காமிச்சு கொடுத்தது யாரு? ஸ்ரீமன் நாராயணன். எங்கெல்லாம் பாருங்க தனி சன்னதி இருக்கும், அம்மாவுக்கு தனி மரியாதை. நீங்க இப்போ ஸ்ரீரங்கம் போனீங்கனாலும் அப்படித்தான். முதல்ல தாயாரை வணங்கு, அதுக்கப்புறம் என்கிட்ட வா, அப்பதான் உனக்கு நான் அனுக்கிரகம் பண்ணுவேன். ஏன்னா இவன் நேரா போயிடுவேன் பெருமாள்கிட்ட போய் நின்றா சாட்டை தூக்கிடுவாரு. இங்க ஏன்டா வந்த, இவ்வளவு தப்பை பண்ணிவிட்டு இங்கே ஏன் வந்தேன்னு. நேரா தாயார்கிட்ட போகணும், தாயார்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். ஏன்னா அம்மா இல்லையா. நம்ம ஊர்ல நம்ம அப்பா என்ன செய்வாரு, நம்மளை கண்டிக்கிறதுக்காக கம்பெடுத்துட்டு பக்கத்து வீட்டுக்காரன் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன், ஐயா உன் புள்ள வந்து தப்பு பண்ணிவிட்டேன் அப்படின்னு சொல்லி. நம்ம அப்பா கம்பெடுத்து அடிக்க வருவார் நம்மளை. ஆனா நம்மளை காப்பாத்துறது யாருன்னா நம்ம தாய். எதுக்க வந்து நின்றுவா நம்ம அம்மா, சரியா பண்ணிவிட்டா மன்னிச்சு விடுங்க அப்படின்னு. ஏன்னா பெத்துட்டல்ல அப்படின்னு சொல்லி. இதனாலதான் பெண்களுக்கே உண்டான அந்த ஒரு மரியாதை, அவங்க கருணை, தயா, இது எல்லாம் அந்த பெண்கள்கிட்டே இருக்கு அப்படின்னு. அப்போ எந்த கோவிலுக்கு போனாலும் நீங்க இதுக்கு போறீங்களா சிவன் கோயிலுக்கு, முதல்ல தாயாரை வணங்கணும், அதுக்கப்புறம் சிவபெருமான். அதே போல பெருமாள் கோயிலுக்கு போனோம்னா அதே தான். முருகப்பெருமானை ஸ்மரணம் பண்ணாலும் வள்ளியம்மா தெய்வானம்மா தான். இப்போ முதல்ல நிலைநிறுத்தணும். அதுக்கப்புறம் சித்தி மாதா புத்தி மாதாவை சொல்லிட்டு தான் அவங்கள வணங்கிட்டு தான் கணேசர்கிட்ட போகணும்.
இந்த மாதிரி நம்ம செய்யும் போதே நமக்கு வேண்டிய சக்திகள் கிடைக்கும். இந்த பிரபஞ்சத்தில் உள்ள மொத்த சக்தியுமே அந்த பராசக்தியுடைய அருள் மூலமாக தான் கிடைக்குது நம்மளுக்கு. அப்படி இருக்கும்போது பெண்களை மதிக்கிறது, கட்டின மனைவியை மதிக்கிறது, பெண் குழந்தைகளை பாதுகாக்கிறது, பசுக்களை பாதுகாக்கிறது, அதன் பிறகுதான் மற்றது. இதை தான் சனீஸ்வரன் சொல்றாரு. வயோதிகர்கள், உடல் ஊனமுற்றவர்கள், பெண்கள், குழந்தைகள், இவங்களுக்கு முதல்ல மரியாதை கொடுன்றாரு. அவங்களுக்கு தான் நான் அனுக்கிரகம் புரிவேன்றாரு. ஏன்னா அவரே ஒரு மந்தன். அதனாலதான் அவருக்கு ஒரு பேர் இருக்கு. அவர் மந்தன்னே பேரு. சனினா மந்தேன்னு அர்த்தம் சமஸ்கிருதத்துல. நம்மளும் நினைக்கிறோம் சனினா நம்ம தமிழ் பேர், தமிழ் பேர் கிடையாது. சனி என்றால் மந்தன் அப்படின்னு அர்த்தம். மெதுவா நடப்பவர். அவர் காலு ஊனம் ஏற்கனவே. அதனால நம்ம பூமியில இதெல்லாம் செய்யாம எத்தனை பூஜை பண்ணாலும், எத்தனை நீ என்னென்ன மந்திரம் படிச்சாலும் ஒன்றும் ஆக போறது கிடையாது. இதை செஞ்சா மட்டும்தான் நம்முடைய காரியங்கள் சித்தியாகும். ஆனா புண்ணிய பலம் இருக்கவே அகம்பாவத்துல நான் யார் தெரியுமா, எங்க அப்பா யார் தெரியுமா, நான் என்னுடைய பவர் தெரியுமா அப்படின்னு. ஆனா அவனும் வாயில தான் சாப்பிட்றேன், அவனும் இறக்கத்தான் போறான், அவனும் இந்த பூமியில மடியத்தான் போறான். 1000 வருஷம் வாழ போறது கிடையாது. 70, 80, 90 தான் இப்போ வாழ போறோம். நம்ம அதான் நடந்துகிட்டு இருக்கு இப்போ நமக்கு. இதைத்தான் குருதேவர் சொல்றாரு. எவன்கிட்ட அகம்பாவம் இருக்கோ, அகந்தை இருக்கோ, அவங்ககிட்ட இறைசக்தி வராது. சும்மா அவங்க வாட்டுக்கு சாமி கும்பிட்டு போக வேண்டியதான். நான் அதை செஞ்சேன் இதை செஞ்சேன்னு. எந்த இடத்துல உண்மையான பக்தி, சிரத்தை, தயா, தயான கருணை இது இருக்கோ அவங்க கிட்ட தான் இறைவன் இருப்பாரு. இறை சக்தி மட்டும் இல்ல, எல்லா சக்தியுமே, பஞ்சபூதங்களும் கூட நம்மளோட தஞ்சமாயிரும். எந்த மனிதன் எல்லா உயிரையும் ஒரே மாதிரி நினைக்கிறானோ, அது எறும்பா இருக்கலாம், ஈயா இருக்கலாம், பறவையா இருக்கலாம், விலங்குகளா இருக்கலாம், நினைக்கிறானோ அவனுக்கு இந்த பஞ்சபூதங்களும் உதவி செய்யுமா. நவக்கிரகங்களோட வழியை மாத்திக்கிட்டு ஆசி வழங்கிட்டு போயிருமா. அந்த மாதிரிதான் இந்த ஜென்மாஷ்டமி என்று பகவான் ஸ்ரீகிருஷ்ணரையும் மாதா ருக்குமணியும் ஸ்மரணம் பண்ணுங்க. பார்க்கடல் நாயகன் பரந்தாமன் நமக்கு அவன் எல்லாருக்குமே வளங்களை கொடுப்பாரு. 106 திவ்ய தேசம் பூமியில இருக்கு. இதெல்லாம் நம்ம முன்னோர்கள் ஆழ்வார்கள் மங்களாசாசனம் பண்ணி நமக்காக கொடுத்துட்டு போனது நம்முடைய நன்மைக்காக அப்படின்னு பகவான் ஸ்ரீகிருஷ்ணனுடைய நாமத்தை சொல்லி அவருடைய பூஜை பண்ணி எல்லாரும் நல்லா இருக்குன்னு சொல்லி வேண்டிக்கிறேன். நல்லது.